பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் நம்ம ratio and proportion இந்த டாபிக் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் டே 3 வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். சூப்பரான ஷார்ட்கட்லாம் அதில் பார்த்துருந்தோம். இது வரைக்கும் வீடியோஸ் பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். ஸோ இப்போ டே 4ல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எண்கள் தொடர்பானவை. ஸோ எண்கள் கான்செப்டில் எப்படி ratio and proportion questions இருக்கும். இதில் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் இதுதான் ட்ரிக்காக. ஸோ இதை வச்சே நம்ம ஈஸியாக ஒர்க் அவுட்டே பண்ணாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஷார்ட்கட்டை தெரிஞ்ச பின்னாடி நீங்களே கமெண்ட் செக்ஷனில் ஷார்ட்கட் சூப்பர் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுவீங்க. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஆக்சுவலாக அந்த 99வது கொஸ்டினும் 100வது கொஸ்டினும் இது ரிலேட்டடாக நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனுக்கு எடுக்க தேவையில்ல. இருந்தாலும் இங்கே இந்த கேட்டகரியில் இருக்கிறதுனால சால்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், 100வது கொஸ்டினை பாருங்கள். இரண்டு பாத்திரங்களின் 30 லிட்டர் மற்றும் 50 லிட்டர் பால் தனித்தனியாக உள்ளது. இரண்டு பாத்திரங்களிலும் பாலை சமமாக பங்கிட்டால் இரண்டு பாத்திரங்களின் கொள்ளளவு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒன்றுமே கிடையாது. 30 லிட்டரையும் 50 லிட்டரையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் சமமாக பங்கிட்டால் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணால் என்ன வரும்? 30ஐயும் 50ஐயும் கூட்டினா 80. இதை சமமாக பங்கிட்டோம், இருக்கிறதே 2 தானே. அப்போ சமமாக பங்கிட்டோம்னா 2ஆல் டிவைட் பண்ணணும். அப்போ மொத்தம் 40 தானே வரும், 40 லிட்டர். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின். ஓகே, அடுத்துலேருந்து தான் நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனுக்கான கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின் கவனிங்க. இரண்டு எண்கள் 2:5 என்னும் வீதத்தில் உள்ளன. ஒவ்வொரு எண்ணுடன் 4ஐ கூட்டினால் அவற்றின் வீதம் 4:9 அமையும் எனில் அவ்விரு எண்கள் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இந்த மாதிரி மாடல். இதை ரெண்டு விதத்தில் சால்வ் பண்ணலாம் தான். First one normal method. இப்போ நார்மல் மெத்தடில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ரேஷியோ 2:5, அதை நீங்கள் எக்ஸ் சேர்த்துட்டு இப்போ 2x divided by 5xன்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? இதோட 4ஐ கூட்டினால் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு எண்ணோட 4ஐ கூட்டினால், அப்போ மேலே இருக்க எண்ணோடையும் 4 கூட்டிக்கணும், கீழே இருக்க எண்ணோடையும் 4 கூட்டணும். இந்த மாதிரி 4 கூட்டுனால ரேஷியோ என்னவா மாறிடுச்சு? 4/9ன்னு மாறிடுச்சு. ஓகே, ஸோ அப்போ இந்த ஃபார்மெட்டில் தான் நீங்கள் இதை நோட் பண்ணணும். இதை என்ன பண்ணணும்? கிராஸ் மல்டிபிளாக. ஸோ அப்போது இங்கே 9ஐ இங்கே மேலே மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 9 இன்ட்டு 2x என்ன வரும்? 18xன்னு வரும். ஓகேங்களா? ப்ளஸ் 9 இன்ட்டு 4 36 ஈக்குவல் டு அதே போல் இந்த 5x plus 4 இங்கே நம்ம மல்டிபிள் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ 5x plus 4 அப்படின்னு வரும். அப்போ ஐநாங்க 20xா, 20x plus 4 நாங்க 16. இப்போது எக்ஸில் பெரிய எக்ஸ் இந்த சைடு இருக்குது, அதனால் சின்ன எக்ஸ் வேல்யூவாக ஈக்குவல் டு அந்த சைடு கொண்டு போயிடணும். ஓகேங்களா? பெரிய எக்ஸ் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா 20x minus 18xன்னு இருக்கும். ஓகேங்களா?
இப்போது இந்த 36 இது இப்படியே தான் இருக்கும். 16 தான் ப்ளஸ் 16 தான் ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போவோம், மைனஸ் 16 மாறும். அப்போ 36 மைனஸ் 16. ஓகேங்களா? இப்போ என்ன வரும்? இங்கே 18 எக்ஸா, அப்போ 20 எக்ஸில் 18 எக்ஸ் போனுச்சுன்னா பேலன்ஸ் 2 எக்ஸ் ஈக்குவல் டு 36இல் 16 போனுச்சுன்னா பேலன்ஸ் 20. இதுலேருந்து ஒரு எக்ஸோட வேல்யூ என்ன? ஒரு எக்ஸோட வேல்யூ 10. ஓகேங்களா? இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பெரிய எண் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ரேஷியோ என்ன வரும்? 2:5 அப்படிங்கிறதானே இருந்துச்சு. அப்போ 2 எக்ஸு கமா 5 எக்ஸு, எக்ஸோட வேல்யூ 10ன்னு சப்ஸ்டிட் பண்ணால் 20, 50. ஓகேங்களா? இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட் நார்மல் மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் மெத்தட் தான். நம்மளுக்கு கான்செப்ட் நம்மளுக்கு புரியுது. என்ன? ஃபஸ்ட்டு 2:5ன்னு இருக்குது, விகிதம் 2:5ன்னு இருக்குது. அதுக்கப்புறம் அதை 4 கூட்டுறாங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு விகிதத்தை நீங்கள் செக் பண்ணணும். ஆப்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா 8ஆல் அடிச்சு கொடுத்தாலும் எல்லாத்துலேயுமே நீங்கள் 2:5 தான் வரும். ஓகேவா? ஃபஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் 8ஆல் டிவைட் பண்ணால் 2:5 தான். ரெண்டாவது ஆப்ஷனை 9ஆல் டிவைட் பண்ணால் 2:5 தான். சி ஆப்ஷனை 10ஆல் டிவைட் பண்ணாலும் 2:5 தான். இது 11ஆல் டிவைட் பண்ணாலும் 2:5 தான். புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்துல இருந்து தான் நம்ம கவனிக்க வேண்டியது. ஒவ்வொரு எண்ணும் 4ஐ கூட்டினால் அப்படின்னு சொன்னாங்களே, இப்போ 16ஓட 4 கூட்டினா 20, 40ஓட 4 கூட்டணும். ஓகே, அப்போ 44. இந்த நம்பரோட ரேஷியோ அடுத்த ரேஷியோ 4:9ன்னு வருதா? இதை தான் நீங்கள் செக் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ செக் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ரேஷியோ மட்டும்தான் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகலாம். இன்னொரு ஒரு எல்லாமே கரெக்டான ரேஷியோ வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும்தான் செட் ஆகும். இப்போ இங்கே பாருங்கள், 20 44 நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்க, 4ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே 5 வரும், இங்கே 11ன்னு வரும். ஓகே, நம்மளுக்கு தேவையான 4 9 தான் வரணும். அப்போ இதில் வந்து ஆப்ஷன் ஏ கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதே போல் தான் இப்போது அடுத்த ஆப்ஷன் பி 18 45, இதோட என்ன பண்ணணும்? 4 நீங்கள் ஆட் பண்ணணும். 4 ஆட் பண்ணீங்க அப்படின்னா ஆப்ஷன் பிக்கு என்ன வரும்? 22 49. இதை நம்ம அடிச்சே கொடுக்க முடியாது, இதே தான் இருக்கும், இதுவும் ஆன்சர் வராது. ஆப்ஷன் சி கவனிங்க, 20ஓட 4 ஆட் பண்ணால் 24, 50ஓட ஆட் பண்ணால் 54. இப்போ இதில் எதை நம்ம சிம்ப்ளை பண்ணால் 6ஆல் அடிச்சு கொடுக்கலாம். 6ஆல் அடிச்சு கொடுத்தா 6 நாங்க 24, 6 9 54. அப்போ 4:9 கிடைக்குதா? அப்போ மொதல் அந்த 20:50 2:5வும் இருந்தது, 4 கூட்டின பின்னாடி 4:9 கிடைக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரெண்டு விதங்களில் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஸ்பீடு கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் தான், அதை கொஞ்சம் நல்லா கவனமாக பார்க்கணும். சிம்பிளாக இருக்க மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். இப்போ கொஸ்டினை கவனிங்க. 6:7 வீதத்தில் இரு உறுப்புகளிலிருந்தும் கழிக்கப்படும் பொழுது 16:21 வீதத்திற்கு குறைவான ஒரு வீதத்தை தரும் மீச்சிறு முழு எண் காண்க அப்படின்னு கொஸ்டின் இருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இங்கே 6:7ன்னு இருக்குது. அப்போ நம்ம டிவைடில் என்ன நோட் பண்ணுவோம்? 6/7ன்னு நோட் பண்ணுவோம். இரு உறுப்பில் இருந்தும் கழிக்கப்படும் போது அப்போ ஏதோ ஒரு நம்பரை கழிக்கிறோம், அந்த நம்பர் தான் மீச்சிறு முழு எண் என்ன அப்படிங்கிறதான் இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ கழிக்கணும் அப்படிங்கிறபோது இங்கேயும் நம்ம ஒரு எண்ணால் கழிக்கணும், அதே எண்ணால் தான் கீழேயும் கழிக்கணும். புரிஞ்சுங்களா? இதை கழிக்கும்போது இந்த 16:21ங்கிற போது 16/21க்கு குறைவான அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அப்போ லெஸ் தென் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். இந்த கண்டிஷன் நீங்கள் கரெக்டாக அந்த கொஸ்டினை புரிஞ்சு நோட் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம எப்படி சிம்ப்ளை பண்ணுவோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோமா? இப்போ 21ஓட இங்கே நம்ம 6 மைனஸ் எக்ஸை மல்டிப்ளை பண்ணுவோம். ஓகேவா? அப்போ என்ன வரும்? 21 இன்ட்டு 6, 6 இது 12, 126ன்னு வரும். மைனஸ் 21 எக்ஸு. ஓகேங்களா? அதே போல் தான் லெஸ் தென் இருந்து இதையும் நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். 7 மைனஸ் எக்ஸை இந்த சைடு கொண்டு போயிடலாம். 7 மைனஸ் எக்ஸை அப்போ என்ன வரும்? 7 இன்ட்டு 16, 70 ப்ளஸ் 42, 112. ஓகேங்களா? மைனஸ் 16 இன்ட்டு எக்ஸு, 16 எக்ஸு. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த 112 தான் சின்ன நம்பர் 126ஓட. அப்போ இது இந்த சைடு கொண்டு போயிடலாம். அதே போல் இந்த மைனஸ் 21 எக்ஸை ஈக்குவல் டு அந்த சைடு கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? அப்போது 126இல் 112 போயிடும். இந்த லெஸ் தென் அப்படியே இருக்கட்டும். 21 எக்ஸில் 16 எக்ஸு. ஓகேவா? இப்போ நம்ம எக்ஸை கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு 126லேருந்து 112 போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் உங்களுக்கு 14. எஸ், 14. ஓகேங்களா? லெஸ் தென் 21இல் 16 போணுச்சுன்னா பேலன்ஸ் 5 எக்ஸு. ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து எக்ஸு தானே. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 5 மட்டும் இந்த சைடு கொண்டு வருவீங்க. அப்போ 14/5 தான் எக்ஸோட வேல்யூ. எக்ஸோட அந்த குறைவானது அப்படிங்கிறதானே, அதனால் லெஸ் தென் கான்செப்டே போட்டிருக்கோம். இதை அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே ஈரஞ்சா 10, பேலன்ஸ் 4 இருக்கா? அப்போ ஒரு 0 சேர்த்தோம்னா இங்கே பாயிண்ட் வச்சுக்கோம், 40ன்னு இருக்கும். 40லாம் 8 5 40. அப்போ எக்ஸோட வேல்யூவே வந்துட்டு லெஸ் தென் வந்து, அதாவது எக்ஸ் தான் கிரேட்டர் தென் இந்த மாதிரி நம்ம மாற்றி நோட் பண்ணிக்கிறோம். 2.8. இது நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. சார் ஆப்ஷனில் 2.8 இல்லையே சார், அப்போ 2 தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே 2.8 பாயிண்ட்டுக்கு அப்புறம் வர்ற நம்பர் 5ஓ அல்லது 5 விட அதிகமான நம்பராக இருந்தால் இதுக்கு முன்னாடி இருக்க நம்பரில் 1 நம்ம சேர்த்துக்கலாம். அப்போது இங்கே 2.8ங்கிற இடத்துல வந்துட்டு என்ன வரும்? இங்கே நம்ம 1 சேர்த்துட்டோம்னா முழுசாக 3 அப்படின்னு வரும். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா என்ன சொன்னேன்? ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்லா தெளிவாக நோட் பண்ணோம். ஃபஸ்ட்டு விஷயம் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபார்மெட்டில் நம்ம நோட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை சிம்ப்ளை பண்ண சிம்ப்ளை பண்ண நம்மளுக்கு லாஸ்ட்டில் இந்த இடத்துல வந்து நிற்கும். இதிலிருந்தும் நம்ம கரெக்டாக அந்த 2.8லேருந்து முழு நம்பரை எப்படி நம்ம மாற்றுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு சூப்பரான ஷார்ட்கட்லேயே ஈஸியாக பார்த்த செகண்டில் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ கொஸ்டின் கவனிங்க. இரண்டு எண்களின் விகிதம் 4:7. ஒவ்வொரு எண்ணிலிருந்து 10ஐ கழித்தால் கிடைக்கும் வீதம் 1:2 எனில் இரு எண்களில் பெரிய எண் யாது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, இங்கே பெரிய எண் எதுன்னு கேட்டிருக்காங்கன்னா நம்ம இந்த ரேஷியோவில் தான் கவனிக்கணும். 4 7 ஓகேங்களா? இதில் பெரிய எண் எது? 7 அப்படிங்கிறதானே. ஓகேவா? இப்போது ஆன்சருக்கு நம்ம வந்துடலாம். இந்த 7ஓட மடங்கு என்ன வருமோ அதுதான் ஆன்சராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆப்ஷனில் கவனிங்க. இதெல்லாம் TNPSC ஓல்டு கொஸ்டின் தான். அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனே கவனிங்க. 7ஓட மடங்குல 40 வராது, 7ஓட மடங்குல 80ம் வராது, 7ஓட மடங்குல 100 வராது. அப்போ 7ஓட மடங்குல 70 தான் வரும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் எதுவுமே ஒர்க் அவுட் பண்ணல, இதான் ஆன்சர் கேட்டிங்கன்னா எஸ், இதுதான் ஆன்சர். இப்போது நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். நம்ம சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து இப்போ 4x divide by 7xன்னு வச்சுட்டு 10ஐ கழித்தால் அப்படின்னு நம்ம பண்ணுவோம். ஓகே, அப்போ ரெண்டு சைடும் வந்து 10ஐ கழிக்கிறோம். கழிக்கிறனால என்ன வரும்? 1/2ன்னு வரும். ஆக்சுவலாக இதிலிருந்து நம்ம என்ன கண்டுபிடிப்போம்? எக்ஸ் அப்படிங்கிற ஒரு வேல்யூ கண்டுபிடிப்போம். ஓகே, எக்ஸோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்ட பின்னாடி இந்த 4:7ங்கிற ரேஷியோவில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ இங்கே 4xன்னு இருக்கும், 7xன்னு இருக்கும். அப்போ 7ஓட அந்த வாய்ப்பாடு தானே, 7ஓட மடங்கு தானே இங்கே ஆப்ஷனில் இருக்கணும். ஓகே, ஒருவேளை ரெண்டு நம்பர் வந்தது அப்படின்னா தான் நம்ம இங்கே நோட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ இதவே அப்படியே சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இங்கே 8xன்னு வரும், மைனஸ் 20ன்னு வரும். ஓகே, ரெண்டால் மல்டிபிள் பண்ணோம். இதை நம்ம அப்படியே மல்டிபிள் பண்ணால் அதே வேல்யூ தான் இருக்கும், 7x minus 10ன்னே தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம்? இந்த 7 இந்த சைடு போகும். அப்போ 8x minus 7xன்னு வரும். ஈக்குவல் டு இந்த மைனஸ் 20 ஈக்குவல் அந்த சைடு போகும்போது ப்ளஸ் 20ன்னு இருக்கும், 20 மைனஸ் 10. அப்போ என்ன வருது? இங்கே 7 8ல் 7 போனுச்சுன்னா ஒரே ஒரு எக்ஸ் தான் இருக்கும். இங்கே 20ல் 10 போனுச்சுன்னா பேலன்ஸ் 10. அப்போ எக்ஸோட வேல்யூ 10ஆ? இதை கொண்டு போய் என்ன பண்ணுவோம்? அந்த 4:7ல் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். பெரிய எண் என்னவோ 7ல் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ 7 × 10 70 அப்படிங்கிறதான் ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். கொடுத்துருக்க ஆப்ஷன் உங்களுக்கு ஒரே ஒரு ஆன்சர் மட்டும் தான் கரெக்டாக இருக்குது, மீதெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இந்த 7ஓட மடங்கு தான் வரணும். ஓகே, எக்ஸ்ன்னு ஒரு வேல்யூ கண்டுபிடிப்போம், அதை இங்கே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். 7ல் தான் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ 7ஓட மடங்கு தான் வரும். ஆப்ஷனை கவனிக்கும் போதும் ஆப்ஷன் பி மட்டும்தான் 70ன்னு இருக்குது. ஸோ இந்த கான்செப்டை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டிங்கன்னா ஸ்மார்ட்டாக எந்த வித ரிஸ்க்கும் இல்லாமல் ஆப்ஷனை கவனிக்கும் போதே நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறது. இதே மாதிரி நிறையா இருக்கும். TNPSC ஓல்டு கொஸ்டினே காமிக்கிறேன், ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன்.
இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சிம்பிளாக நீங்கள் பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. சூப்பரான ஷார்ட்கட்டு. 3 எண்களின் விகிதம் 4:5:6, அதனுடைய சராசரி 25 எனில் அதில் பெரிய எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த சராசரியை எதையுமே எடுக்க தேவையில்ல, கொடுத்துருக்க ஆப்ஷன், அதாவது tnpsc ஓல்டு கொஸ்டின் தானே, 2023லையும் கேட்டிருக்காங்க, 2018லையும் கேட்டிருக்காங்க. இங்கே கவனிங்க, 4:5:6 என்ன கேட்டிருக்காங்க? அவற்றில் பெரிய எண் என்னன்னு என்ன கேட்குறாங்க. இந்த ரேஷியோவில் எது பெரிய நம்பர்? 6. அப்போது இதோட மடங்கு தான் பெரிய நம்பர் ஆப்ஷனில் இருக்கணும். மடங்கு கவனிங்க, 45 6ஓட மடங்குல வருமா? வராது. 40 6ஓட மடங்கு வருமா? வராது. 35 6ஓட மடங்குல வராது. 30 மட்டும்தான் 6ஓட மடங்குல வரும். இது அதற்கான ஆன்சர். பெரிய நம்பர் நம்ம ஏதோ ஒரு வேல்யூ எக்ஸ்ன்னு கண்டுபிடிப்போம், அந்த எக்ஸை இங்கே நம்ம சப்ஸ்டிட் பண்ணுவோம். எக்ஸ் வேல்யூ 1ன்னு சப்ஸ்டிட் பண்ணாலும் 6ஓட மடங்கு தான், 6 × 1 6. எக்ஸ் வேல்யூ நம்மளுக்கு 2ன்னு கிடைச்சாலும் 6ல் தான் மல்டி பண்ணுவோம், அப்போ 6ஓட வாய்ப்பாடு தான் கிடைக்கும், அப்போ 12. எக்ஸ் வேல்யூ 3ன்னு சப்ஸ்டிட் பண்ணாலும் நம்மளுக்கு அதே தான், 6ஓட தான் நம்ம மல்டி பண்ணுவோம், 6ஓட வாய்ப்பாடு தான் வரும். இதுதான் கான்செப்ட். அதை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா எந்த வித ஒர்க் அவுட்டுமே இல்லாமல் ஜஸ்ட்டு பெரிய நம்பர் கேட்டிருக்காங்களா, ரேஷியோவில் பெரிய நம்பர் என்ன? 6. 6ஓட மடங்கு எங்கே வருது? அப்போது ஆப்ஷன் டியில் மட்டும்தான் வருது. இதை நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். மற்ற எதுவுமே சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், tnpsc எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நம்ம தான் அதை புரிஞ்சுக்காமல் மேக்ஸ் கஷ்டம் கஷ்டம்னு நினச்சி tnpsc கொஸ்டின் எடுத்தவங்கள திட்டிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும், நல்லா இன்ட்ரெஸ்ட்டோட ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம். ஓகே சார், இப்போ இந்த கொஸ்டினை நார்மல் மெத்தடில் நாங்கள் சால்வ் பண்ணுறோம். என்னங்க சார் பண்ணுறது? அதே போல் 2 ஆப்ஷன் 3 ஆப்ஷன் வந்து 6ஓட மடங்காகவே இருந்தால் என்ன பண்ணுறது? ஒரு நேரம் எல்லாமே 6ஓட மடங்காகவே இருக்கும். அப்போ கண்டிப்பாக நம்ம நார்மல் மெத்தடாக வந்தாகணும். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ இங்கே ரேஷியோ கொடுத்துருக்காங்க, 4 5 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ அந்த நம்பரை எப்படி நம்ம மாற்றுவோம்? எக்ஸு சேர்த்துட்டோம்னா நம்பர் 4x 5x 6x. இப்போ இந்த 3 நம்பரோட சராசரி கண்டுபிடிக்க என்ன பண்ணுவோம்? மூணையும் கூட்டி 3ஆல் டிவைட் பண்ணுவோம். டிவைட் பண்ணி கிடைக்கிற வேல்யூ தான் நம்மளுக்கு 25ங்கிற சராசரி கிடச்சிருச்சு. இப்போ 3 நம்பரோட கூடுதல் மட்டும் எடுத்தோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இந்த 3 சைடு மல்டிபிள் பண்ணுவோமா? அப்போது 4x + 5x + 6x equal to 3 × 25 75ன்னு கிடைக்கும். இதிலிருந்து எக்ஸை ஆட் பண்ணால் 15ன்னு வருமா? 15 எக்ஸோட வேல்யூ தான் 75 அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன? ஒரு 15 15, 5 15 75. அப்போ எக்ஸோட வேல்யூ 5ன்னு கண்டுபிடிச்சிட்டோமா? இதை நம்ம எங்கே சப்ஸ்டிட் பண்ணுவோம்? 4:5:6 எது பெரிய நம்பர் 6ஓ அங்கே தான் நம்ம சப்ஸ்டிட் பண்ணுவோம். 6 5 30. ஸோ பெரிய நம்பரோட ஆன்சர் 30 அப்படிங்கிறத கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மெத்தட் ரேஷியோ கான்செப்டில் கொஸ்டின் வந்தது அப்படின்னா அவங்க கேட்டிருக்க கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கிட்டு எந்த நம்பரை கேட்குறாங்களோ அந்த நம்பரோட மடங்கு இங்கே வந்திருக்கா, ஏதாவது ஒரு நம்பர் மட்டும் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஒரே செகண்டில் பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். 3:5:7ங்கிற விகிதம் இருக்குது. அதோட சராசரி 60ன்னு கொடுத்துட்டாங்களா? அதில் மிகச்சிறிய எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மிகச்சிறிய எண் யாதுன்னா இந்த 3 தான். 3ஓட மடங்கு இந்த 4 ஆப்ஷனுமே 3ஓட மடங்கு தான். அப்போ நான் சொன்ன மெத்தட் இருக்குல்ல, நார்மல் மெத்தட், அதை நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 1. கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வாழ்த்துக்களும் நன்றின்னு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதே போல் நான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ஷார்ட்கட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ஈஸியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட பாசிட்டிவான வேல்யூபிளான ஃபீட்பேக் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 3 எண்களின் கூடுதல் 38. முதல் மற்றும் இரண்டாம் எண்கள் 1:2 என்ற வீதத்திலும் 2 மற்றும் மூன்றாவது எண்கள் 3:5 என்ற வீதத்திலும் இருந்தால் இரண்டாவது எண் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளானதான். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த ட்ரிக்கை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ 3 எண்களோட கூடுதல் 38ன்னு கொடுத்துருக்காங்க. ரைட், இதை நம்ம இப்போ யூஸ் பண்ண முடியாது. எப்போ யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற சொல்கிறேன். முதல் மற்றும் இரண்டாம் எண்களோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? அதாவது ஏ மற்றும் பியோட ரேஷியோ 1:2ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா A is to B is to C. A is to பியோட வேல்யூ என்ன? 1:2. அடுத்தது பாருங்கள், 2 மற்றும் மூன்றாவது எண். அப்போது பி அண்டு சியோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க 3:5. அப்போது பி is to சிக்கு நேராக 3:5. ஓகே, நம்ம மற்ற மெத்தடை பார்த்துருக்கோம்ல. அப்போ இந்த கேப்பில் 2 ஃபில் பண்ணிடுவோம், இந்த கேப்பில் இந்த 3 ஃபில் பண்ணிடுவோம். மல்டிபிள் பண்ணால் 1 3 3, இங்கே 2 3 6. ஓகேங்களா? 2 3 6, இங்கே 2 10. இப்போ 3 எண்களோட ரேஷியோ 3:6:10. 3 எண்களோட கூடுதலாக இப்போ தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். 3 ரேஷியோவோட கூடுதலும் இப்போ 3x + 6x + 10x மொத்தத்துக்கு 19x. இந்த 19xோட வேல்யூ தான் 38. 38. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ 2. ஒரு 11 19 19 2 19 38. எக்ஸோட வேல்யூ 2. இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? இரண்டாவது எண்ணு தானே கேட்டிருக்காங்க. அப்போது இந்த மொத்த ரேஷியோவில் இது முதல் எண்ணுக்கான ரேஷியோ, இது ரெண்டாவது எண்ணுக்கான ரேஷியோ, இது மூணாவது எண்ணுக்கான ரேஷியோ. அப்போ 2னா 6x தானே. அப்போ 6xனா என்ன? 6 × 2 12. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதே போல் தான் இதே மாதிரி கொடுத்துட்டு முதல் எண் என்னன்னு கேட்பாங்க, ஆர் பெரிய எண்ணோட வீதம் என்னன்னு கேட்பாங்க, சிறிய எண்ணோட வீதம் கேட்பாங்க. இது எல்லாமே நம்மளுக்கு புது ரேஷியோ, இதில் இருந்து தான் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். அப்போ நம்ம இந்த ஃபார்மெட்டை ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம்ல. ஸோ கொஸ்டினை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு என்ன ஃபார்மெட்டில் வந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 3 எண்களின் விகிதம் 10:15:24, அதன் கூட்டுத்தொகை 196 இருக்கட்டும். அந்த எண்ணில் சிறிய எண்ணை காண்க. இந்த இதில் கவனிங்க, சிறிய எண்ணா 10 தான் இருக்கிறதுலே ரேஷியோ, சின்ன ரேஷியோ. 10ஓட மடங்கு ஆப்ஷனில் பாருங்கள், ஒரே இடத்துல மட்டும்தான் 40 மட்டும்தான் 10ஓட மடங்குல வரும், மீதி எதுவுமே 10ஓட மடங்குல வராது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஈஸியான ஷார்ட்கட் மூலயமா நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நார்மல் மெத்தட் பண்ணுறதுனா என்ன பண்ணுறது? இப்போ இந்த 3ல் ஒவ்வொருத்தரும் எக்ஸை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 10x, 5x, 20, 24x எல்லாத்தையும் கூட்டினா நம்மளுக்கு 49 எக்ஸ்னு வருமா? 10, 20, 40, 49 எக்ஸ். 49 எக்ஸோட வேல்யூ தான் 196. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கணும். நீங்கள் ஏழால் அடிச்சு கொடுத்தீங்களா? 7 ஏழா 49. இங்கே என்ன வரும்? ஈரேழா 14, பேலன்ஸ் 5 56னா 8 ஏழா 56, ஓர் ஏழு 7, இங்கே 4 ஏழா 28. அப்போது எக்ஸோட வேல்யூ 4. எங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்? சிறிய எண் என்ன? 10 தானே. அப்போ 10 × 4 40. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஷார்ட்கட் மூலியமாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஒருவேளை 2 ஆப்ஷன் 3 ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி 10ஓட மடங்குல இருந்தது அப்படின்னா இந்த ஃபார்மேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 2. இப்போ நம்ம பார்த்தோம்னா அதே மெத்தட் தான். ரெண்டு எண்களோட வீதம் 5:7, அவ்வெண்களின் கூடுதல் 108 எனில் அவ்வெண்கள் பெரிய எண் என்ன? இப்போ பெரிய எண் 7, எல்லாமே 7ஓட மடங்கு தான். இதில் ஒரு லாஜிக்காகவும் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட் நீங்கள் நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சுங்க. ரெண்டையும் கூட்டுறோம், கூட்டினோம்னா 12. இந்த 12 எக்ஸோட இங்கே கூடுதல் அப்படின்னு சொன்னாங்கன்னா ரேஷியோவை கூட்டிக்கணும், கூட்டி ஈக்குவல் பண்ணிக்கணும். 12 எக்ஸோட வேல்யூ தான் இந்த 108. ஓகேங்களா? இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? இப்போ 6ஆல் சிம்ப்ளை பண்ணிங்கன்னா ஈராறு 12, இங்கே ஓராறு 6, பேலன்ஸ் 4 48னா 6 8 48. ஓ 8ஆல் தானே, 6 8 48, ஓ 2 2, இங்கே 9 2 18. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 9. எங்கே சப்ஸ்டியூட் பண்ணணும்? எது பெரிய நம்பர்னு கேட்டிருக்காங்களே. அப்போ 5:7 7 தான் பெரிய நம்பர். 7 × 9 63. இதுதான் அதற்கான ஆன்சர். நானே ஆன்சரே சொல்லிட்டேன்னா ரைட். அப்போது அடுத்த ஹோம்ஒர்க் நம்ம பார்த்துக்கலாம். ரைட், ஓகேவா? இப்போது இன்னொரு விஷயத்தை நீங்கள் லாஜிக் யோசிங்க. நான் அந்த லாஜிக் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ரேஷியோ 5:7, அப்போ ரெண்டாவது இருக்கிறது பெருசு, மொதல் இருக்கிறது சின்னது. இப்போ நீங்கள் 108ன்னு பாருங்கள், 63ன்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 60 சம்திங்கை வச்சுக்கோங்க.
இது வந்து இப்போ 108 நீங்கள் 100னே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே 60 சம்திங் இருக்குது, இங்கே மீதி என்ன 40 சம்திங் வந்தால் தான் ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு 100 கிடைக்கும். அப்போ ரேஷியோவிலையும் இந்த சைடு வர்றது பெரிய ரேஷியோவாக கிடைக்கும், இந்த சைடு வர்றது சின்ன ரேஷியோவாக கிடைக்கும். மீதிலாம் கவனிங்களே. இப்போது இந்த இது வந்து 40 சம்திங். ஓகேங்களா? அப்போ நீங்கள் 40ன்னு வச்சிங்கன்னா இந்த சைடு 60ன்னு இருக்கும். அப்போ இந்த சைடு சின்னதாயிருது, இந்த சைடு வந்து பெருசாயிருது. அப்போ ரேஷியோவே வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஓகே, கரெக்டாக இந்த 5:7 கிடைக்காது. அப்போ ஆப்ஷன் பி வராது. அதே போல் தான் ஆப்ஷன் சி 35 சம்திங்னா அதே போல் 30 இங்கே 70ன்னு வந்தால் தான் கூடுதல் 100ன்னு கிடைக்கும். அப்போ இங்கேயும் ரேஷியோ சின்னதாயிருது, இங்கே பெருசாயிருது, இந்த லாஜிக்கும் வராது. அதே போல் தான் இது ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணாமலே இந்த ஆன்சர் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இருந்தாலும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்கு அந்த ஐடியாஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இரண்டு எண்களின் விகிதம் 9:5, அவற்றின் கூட்டுத்தொகை 224 எனில் அவ்விரு எண்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கேயும் ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் மூலிமா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ மொதல் விஷயம் கவனிங்க, ரெண்டாவது நம்பர் 5ஓட மடங்காக இருக்கணும். இப்போ ஆப்ஷன் ஏவும் ஆப்ஷன் சி மட்டும்தான் 5ஓட மடங்கில் வருது. அப்போ ஆப்ஷன் பியும் டியும் வராது. ஓகேவா? இப்போ அடுத்தது ரைட் சைடு வந்து சாரி லெஃப்ட் சைடு 9ஓட மடங்காக இருக்கணும். இப்போ இங்கே 144, இங்கே 124ன்னு இருக்குது. நான் வந்து எல்சிஎம் அண்டு ஹெச்சிஎஃப்ல ஒரு ட்ரிக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். 9ஓட டிவிசபிள் ரூலையும் நான் சொல்லியிருக்கேன், 9ஓட மடங்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னோடய வீடியோவை பார்த்தவங்களுக்கு இந்த 9ங்கிற மேஜிக் நம்பர் ட்ரிக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். 9ஓட மடங்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே கூடுதல் 9 மட்டும்தான் வரும். அது என்ன கூடுதல் அப்படின்னா இப்போ 9வது வாய்ப்பாடே சொல்லுங்கள். ஈரொம்பதா 18, மூவொம்பதா 27, நாலொம்பதா 36. அந்த மாதிரி எந்த நம்பர் எடுத்தாலும் இப்போ 45, அதுக்கடுத்து என்ன வரும் 54 வரும், 63 வரும். இந்த மாதிரி எல்லா நம்பரையும் கூட்டுங்க. 1 + 8 9, 2 + 7 9, 3 + 6 9, 4 + 5 9, இந்த மாதிரி 9 9 தான் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் தான் எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் அது வந்து கூடுதல் சிங்கிள் டிஜிட்டாக மாற்றும் போது 9 அப்படின்னு தான் வரும். இது 9வது வாய்ப்பாடுக்கு, அதனால தான் 9 ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போது ஆப்ஷன் ஏல கவனிங்க. மொதல் இது வந்து 144ன்னு இருக்குது. இப்போ 1 + 4 + 4 9ன்னு வருதா? அப்போ இது 9ஓட மடங்கு, 144 9ஓட மடங்கு. அதே இது 124 பாருங்கள், 1 + 2 + 4 மொத்தம் எவ்வளோ வரும்? 7 தான் வரும். இது 9 வரலை. அப்போ 124 9ஓட மடங்குல வராது. ஆல்ரெடி பியும் டியும் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்ல, சியும் வராதுங்கிறது இந்த 9ஓட மடங்குலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். எதுவுமே ஒர்க் அவுட் பண்ணலாம், ஜஸ்ட்டு நம்பரோட நேச்சரை புரிஞ்சுக்கிட்டு இதற்கான ஆன்சர் இதுதான் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னோட கிளாஸ் அந்த எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு கிளியராக இந்த 9ஓட டிவிசபிள் ரூல், அதே போல் மேஜிக் நம்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த ஷார்ட்கட்டை வச்சு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நார்மல் மெத்தட் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம 2-3 சம் பார்த்துருக்கோம், அந்த மெத்தடில் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் ஒரு கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டினை கொடுக்குறேன். அடுத்து டே 5ல் மீட் பண்ணலாம். இப்போது இந்த கொஸ்டின், அதாவது 110 கவனிங்க. இரு முழு எண்கள் வித்தியாசம் 72, இரு எண்களின் வீதம் 3:5 எனில் அந்த இரு எண்களை காண்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. 3:5. நான் சொல்லியிருக்க ஷார்ட்கட்டை நல்லா புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துல எந்த நம்பர் வரணும், எந்த நம்பரோட மடங்கு வரும், அந்த மடங்கு எதுவாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் இப்போ நான் சொல்லிக் கொடுத்துருக்க அந்த ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் நான் சொல்லியிருக்க ஷார்ட்கட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். எனக்கு அது எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டேட்டில் மீட் பண்ணலாம். Thank you.